உன்னதமும் மகிமையும் நிறைந்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே நம் ஒவ்வொருவரையும் அதிக அதிகமாய் ஆசீர்வதித்து இன்னும் பெருக செய்வாராக. ஆண்டவருடைய நாமத்தினாலே இந்த நாளுக்குரிய தியான வசனம் எரேமியா 21வது அதிகாரம் அதன் 8வது வசனம். இதோ நான் உங்கள் முன்னே ஜீவ வழியையும் மரண வழியையும் வைக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆண்டவருடைய நாமத்தினாலே தேவ ஜனங்களுக்கு ஒரு சுயாதீனத்தை ஆண்டவர் கொடுத்திருக்கிறதை நாம் இங்கே காண முடிகிறது. ஆண்டவர் இதைத்தான் நீங்கள் கண்டிப்பாக செய்ய வேண்டும், இதைத்தான் நிறைவேற்ற வேண்டும் என்று யாரையும் வலுக்கட்டாயமாக கட்டாயப்படுத்துகிறவர் அல்ல. ரெண்டு காரியத்தையும் சொல்லுவார். மரண வழியையும் சொல்லுகிறார், ஜீவ வழியையும் சொல்லுகிறார், ஆசீர்வாதத்தையும் சொல்லுகிறார், சாபத்தையும் சொல்லுகிறார். இதிலே நீங்கள் எதை தெரிந்தெடுப்பீர்களோ அதற்கு ஏற்ற பலனை அறுவடை செய்வீர்கள் என்று கர்த்தர் அங்கே சொல்லி இருப்பதை நாம் காண முடிகிறது. இதை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு முன்பாக ஆண்டவர் சொல்லுகிற வைக்கிற இந்த வார்த்தையை நாமும் கவனிக்க வேண்டும். நம்முடைய வாழ்க்கையிலும் அதைத்தான் ஆண்டவர் நமக்கு வைக்கிறார். ஜீவ வழியையும் வைக்கிறார், மரண வழியையும் நமக்கு முன்பாக வைக்கிறார். நாம் எதை தெரிந்தெடுத்து அதிலே நடக்க ஆரம்பிக்கிறோமோ அதற்கு ஏற்ற பலனை நாம் அறுவடை செய்கிறவர்களாய் மாறுவோம். ஒருவேளை ஜீவ வழியை அமை தெரிந்தெடுக்க தவறினால் மரண வழிகளில் உள்ள ஆரம்பத்தில் மரண வழிகளுடைய அவங்க பயங்கரம் தெரியாது. ஆனால் பலவிதமான சூழ்ச்சிகளினால் நிறைந்த, பல மகிழத்தக்கதான காரியங்களால் நிறைந்த ஒரு ஒரு பெரிய ஒரு விசாலமான ஒரு வழியாக அந்த வழி காணப்பட்டு கொண்டிருக்கும். வேதம் சொல்லுகிறது, அதன் முடிவு மரணம் என்று சொல்லுகிறது. ஆனால் ஜீவ வழியை எடுத்துக்கொள்வோம் என்றால் அது அந்த வழியிலே பிரவேசிக்க நடக்க ஆரம்பித்த உடனேயே பல நெருக்கங்கள், பல பாடுகள், பலவிதமான இடுக்கங்கள். இயேசு சொல்லும்போது கூட இடுக்கமான வாசல் வழியே பிரவேசிக்க நாடுங்கள் என்று சொன்னது போல பல நெருக்கங்களை நாம் சந்திக்க வேண்டும். ஆனால் முடிவை பார்க்கும் பொழுது விசாலமும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் ஆனந்தமும் ஆசீர்வாதமும் நித்திய நித்தியமாய் தேவனோடு கூட இருக்கிற பாக்கியமும் அதிலே நிலைத்திருக்கிறது. இன்றைக்கு நாம் எந்த வழிகளை தெரிந்து கொள்ளுகிறோமோ அதற்கு ஏற்ற பலனை நாம் அறுவடை செய்ய போகிறோம். விசாலமாயிருக்கிற மகிழ்ச்சியாய் தோன்றுகிற, மனதுக்கு இன்பமாய் தோன்றுகிற மரண வழிகளை தெரிந்து கொள்ளுகிறோமா? இல்லை, ஒடுக்கமும் நெருக்கமும் இருந்தாலும் பரவாயில்லை, வருங்காலங்களிலே அது விசாலமாக்கப்பட்டு அது மேன்மையாக்கப்படும் என்கிற ஜீவ வழியை தெரிந்து கொள்ளுகிறோமா? அதற்கு ஏற்ற பலனை அடைவதற்கு, அதற்கேற்ற நன்மை அடைவதற்கு கர்த்தராகிய தேவன் நம்மை நடத்தி செல்வார். நாம் தெரிந்து கொள்ளுகிற வழி நம்முடைய வாழ்வுக்கு அழிவை கொண்டு வருகிற, சேதத்தை கொண்டு வருகிற வழியாயிராதபடி நாம் கவனமாய் தெரிந்து கொள்ளுவோம். கர்த்தர் தாமே அதற்கேற்ற நன்மைகளை தந்து ஆசீர்வதிப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போம். பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, பரிசுத்தமான இந்த நல்ல காலை நேரத்திலும் தேவனே, உங்க இரக்கங்கள் எவ்வளவு மகிமையாய் சூழ்ந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் எங்களுக்கு முன்பாக, எல்லா மனிதனுக்கு முன்பாகவும் ஆண்டவர் இரண்டு வழிகளை வைக்கிறீர். ஒன்று ஜீவனுக்கு போகிற வழி, இன்னொன்று மரண வழிகள். தகப்பனே, மரண வழிகள் ஆரம்பத்திலே சந்தோஷமும் மகிழ்ச்சியும் ஆடம்பரமும் உலக ஆசீர்வாதங்களால் நிறைந்திருக்கும். ஆனால் முடிவோ மரணம், நரகம் என்று வேதம் எங்களுக்கு சொல்லித் தருகிறது. ஜீவ வழியோ ஆரம்பத்திலே நெருக்கமும் பாடுகளும் கஷ்டங்களும் தரித்திரங்களும் இல்லாமைகளும் நிறைந்திருக்கும். ஆனால் முடிவோ மகிழ்ச்சியும் சந்தோஷமும் குறைவும் இல்லாத ஒரு மகிமையான ராஜ்யம். ஆண்டவரே, இந்த நாட்கள் நாங்கள் தெரிந்து கொள்ளுகிற வழி எங்கள் அழிவுக்குரியதாய் இராதபடி, ஆமென், எங்களுடைய மகிமைக்குரியதாய் இருக்கும்படிக்கு கவனமாய் தெரிந்தெடுத்து அதில் நடக்க கிருபையை தாரும். அப்படி நீங்கள் செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.